ஒரு சலவை தொழிலாளி ஓர் ஆட்டையும் ஒரு கழுதையையும் வளர்த்து வருகின்றான். ஆடு உண்டு கொழுத்து செல்ல பிராணியாக வளர்ந்து வருகின்றது. ஆனால் கழுதையோ பொதி சுமந்து அவருக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் இந்த ஆடு கழுதையை பார்த்து இவ்வாறாக சொன்னதாம், நீ ஏன் தினமும் ஏமாந்து பொதி சுமந்து கொண்டிருக்கின்றாய்? சுகமில்லாதது போல் நடித்துக்கொள், சோர்ந்து படுத்துக்கொள் என்றதாம். என்னை போல சுகமாக இருந்து சுகம் காணலாம் என்று சொல்லி ஆசை வார்த்தைகளை கழுதைக்கு ஊட்டிக் கொண்டிருந்தது. கழுதைக்கும் ஆசை வந்தது, அப்படியே நடந்து கொண்டது. சலவை தொழிலாளிக்கு வேலை கெட்டு போனது. சில நாட்கள் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் ஒரு வைத்தியரை அழைத்து அதற்கு வைத்தியம் பார்க்கின்றார். வைத்தியர் கழுதையை நன்றாக சோதித்துவிட்டு புரிந்து கொள்ளுகின்றார். கழுதைக்கு எந்த ஒரு நோயும் இல்லை என்று புரிந்து கொள்ளுகின்றார். இருந்தாலும் வைத்தியம் செய்தால்தானே வசூல் கிடைக்கும் என்று யோசிக்கின்றார். பக்கத்தில் கிடந்த கொழுத்த ஆட்டுக்குட்டி கண்ணில் பட்டது. அவர் சொன்னார், இந்த ஆட்டுக்கறியில் ஒரு லேகியம் செய்து கழுதைக்கு கொடுத்தால் நோய் பறந்துவிடும் என்று சொல்லுகின்றார். நீ ஆட்டை எனக்கு கொடுத்து விடு, மற்றது என் பொறுப்பு என்று சென்று விடுகின்றார். சலவை தொழிலாளிக்கோ கழுதைதான் முக்கியம். ஆடு பலியானது. பயந்து போன கழுதை ஒழுங்காக வேலை செய்ய தொடங்கியது. அடுத்தவருக்கு கேடு நினைத்தால், ஆம், மற்றவர்களை கெடுக்க நினைத்தால் நமக்கு கேடு தானாக தேடி வந்துவிடும்.